தஞ்சை மங்களபுரம் ஈஸ்வரி நகர் வணிகர் சங்க பொதுக்குழு கூட்டம் 12/12/2024 வியாழக்கிழமை அன்று Thanjai Maavatta Vanigar Sanga பேரவை நிறுவனர் தலைவர் ராஜா சீனிவாசன் தலைமையில் ஈஸ்வரி நகர் ரூபிகா ஹாலில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் அப்துல் நசீர், மாவட்ட பொருளாளர் ராஜா, நகர தலைவர் சதீஷ், துணைத் தலைவர் முகமது மசூத், நகர செயலாளர் வடிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான மங்களபுரம் ஈஸ்வரி நகர் வணிகர் சங்க நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தலைவராக சந்தானகுமார், செயலாளராக கணேசன், பொருளாளராக சுரேஷ்குமார், துணைத் தலைவர்கள் முத்தையன், குமாரசாமி, சதீஷ்குமார், அசோகன், இளங்கோவன், ராஜா, துணை செயலாளர்கள் தினேஷ், ஜெகதீஷ், மோகன், சாந்திபிரியா, கிருத்திகா ரவி ஆகியோர் நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். கூட்டத்தில் தமிழக மின்வாரியம் மின் பயன்பாடு கணக்கெடுப்பு பணியை மாதம் ஒருமுறை கணக்கீடு செய்து கட்டணம் வசூலிக்க முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக அரசு சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும். வணிகர்கள் நலவாரியத்திற்கு GST வரி வசூல் உயர்வுக்கு ஏற்ப அவ்வப்போது கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்து வணிகர்களுக்கு வாரியத்தின் மூலம் உதவிட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. துணைத் தலைவர் இளங்கோவன் நன்றி கூறினார்.